Hi friends, welcome to Dhanash vlog channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான், கிராஸ் கட்டிங். ஓகேங்களா? ஃப்ரண்ட்ல வந்து கிராஸ் கட்டிங் எடுக்க போகிறோம். போன வீடியோவில் நேர் கட்டிங் பண்ணியிருந்தோம். நேர் கட்டிங்க்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி இப்போ வந்து கிராஸ் கட்டிங் தான் வந்து இந்த பூனம் saree. ஓகேங்களா? இந்த சாரியில தான் நம்ம ப்ளவுஸ் ஜாயின் பண்ண போகிறோம். Saree blouse தான் வந்து கட் பண்ண போகிறோம். முதல் லைனிங் பார்ட்டில் நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்றத டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகேங்களா? முதல்ல வந்து நார்மலாக இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிற கிளாத்துக்கு ஒரு லைன் போட்டிருக்கு. அதுக்கப்புறம் மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். இது வந்து அவங்க கொடுத்துருக்கிற அளவு ப்ளவுஸுங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். அளவு ப்ளவுஸ் வச்சு பண்ண போகிறதுனால அளவு ப்ளவுஸ் முதல் எடுத்தோம் அப்படின்னா நேர் கட்டிங்கா கிராஸ் கட்டிங்கான்றதை நம்ம எப்படி பார்க்கலாம்? நிறையா பேருக்கு இந்த டவுட்டே தெரியல. அது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இதுதான் வந்து ஃப்ரண்ட் பார்ட். ஓகேவா? ஃப்ரண்ட் பார்ட் தெரியுதா? இது வந்து பேக் பார்ட். பேக் பார்ட்டை இந்த மாதிரி நீங்கள் கையை தனி தனி துணியாக எடுத்துக்கோங்க. ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டு இழுத்து பாருங்க, எப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்குது தெரியுதா உங்களுக்கு? வீடியோவை ஸ்ட்ரைட்டாக இருக்கும், ஒரு சுருக்கம் எதுவுமே இல்லாமல் இருக்கும். இதுவே ஃப்ரண்ட் பார்ட்டை நீங்கள் அதே மாதிரி மேலே ஷோல்டர் கிட்ட பிடிச்சிட்டு நீங்கள் இழுத்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோவில் தெரியுதான்னு தெரியல, பிளாக் கலர்னால இந்த மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா இவங்க ஃப்ரண்ட் பார்ட்ல வந்து கிராஸ் எடுத்திருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ நம்மளும் அதே மாதிரி கிராஸ் தான் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் வந்து மடிச்சு போட்டுக்குவோம். இந்த மாதிரி ஷோல்டர் ரெண்டும் கரெக்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க, கழுத்துக்கிட்டே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் இது ரெண்டையும் ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக ஃபுல்லாக பிகினர்ஸ்னால் கண்டிப்பாக அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம தச்சு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நாங்கள் வந்து அந்த அளவுகள் மாறினாலும் அதுக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டை கரெக்டாக கொடுத்துருவோம். உங்களுக்கு அந்த மாதிரி சரி பண்ண தெரிய முடியாததுனால தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக அயன் பண்ணி அந்த அளவுகளை கரெக்டாக எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். ஓகேங்களா?
பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நான் கரெக்டாக எப்படி போட்டுக்கணும். இதே மாதிரி போட்டுக்கோங்க. கரெக்டாக கழுத்துக்கிட்ட இந்த இடம் இது வந்து நேராக நம்ம கொண்டு வரக்கூடாதுங்க. இது வந்து கிராஸில் தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம டாட் பிடிச்சிருப்போம் இல்லையா, அதுதான் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கொஞ்சம் சைவாக வந்திருக்கு. இதை நேராக இப்படி வச்சிடாதீங்க, கிராஸில் வந்தால் கரெக்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஆனால் நெக்கு கரெக்டாக அந்த ஜாயினிங் வந்து இந்த இடத்துல நமக்கு வரணும். மூடிய பக்கம் நம்மளை பக்கமும் ஓப்பன் சைடாக நம்மளை ஆப்போசிட் சைடும் இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெக்ஸ்ட்டு கழுத்தோட அளவை கரெக்டாக ஷோல்டர் அந்த கீழே இருந்த இதில் வச்சுட்டு, இது வந்து நம்ம மடிச்சு அடிக்க போகிற துணி, இது மடிச்சு அடிச்சிருக்கோம், அதனால தான் இந்த லைனில் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம கழுத்தோட அளவை மார்க் பண்ணுறோம், இந்த சைடோட அளவு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கரெக்டாக டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, முதுகு டாட்டு, அதை கரெக்டாக அந்த கோட்டில் வச்சுட்டு கோட்டில் பிடிச்சிட்டு மேலே நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. இழுத்து விட்டு பின் பக்கம் உயரம் மார்க் பண்ணணும். ஓகேங்களா? அதே மாதிரி கழுத்தோட அகலத்தையும் கரெக்டாக இங்கே பிடிச்சிட்டு இந்த சைடு இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிட்டு இதுதான் ஆம், இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கழுத்தோட அகலம், இதை வந்து இந்த பகுதியை வந்து இப்படி சரிச்சு கொண்டு போயிடாதீங்க, நல்லா இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சா இல்லைன்னா ஷோல்டர் வந்து அகன்றும். ஓகேங்களா? இந்த மாதிரி கரெக்டா வச்சுட்டு கழுத்தோட அகலம், நெக்ஸ்ட் ஷோல்டரோட அகலம், இவ்வளோதான். நம்ம இந்த பின்பக்கம் அளவுகளை மார்க் பண்ணியாச்சு. நம்ம பிளவுஸை எடுத்துடலாம். பார்த்தீங்களா? இப்போ வந்து நான் இதில் எனக்கு குறிச்சிருக்கிறது எல்லாமே கரெக்டான அளவுகள். ஓகேங்களா? ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா தையலுக்கான அளவுகள் சேர்க்கணும். இது கரெக்டான அளவு. தையலுக்கான அளவு என்ன பண்றாங்க அப்படின்னா பிகனர்ஸ் தெரியாம கீழே போட்டுடுறாங்க. இந்த மாதிரி போடும்போது கழுத்து அரை இன்ச்சு என்ன ஆயிரும்னா இறக்கம் கொடுத்துரும். ஸோ நம்ம எந்த இடத்துல நான் கரெக்டானது அளவு குறிச்சிருக்கோமோ அதுல இருந்து மேல் பக்கம் தான், இங்கே தான் நம்ம கட் பண்ணி எடுக்க போறோம். அப்போ மேல் பக்கம் தான் 1/4 இன்ச் வந்து தையலுக்கான அளவு மார்க் பண்ணணும். அதே மாதிரி தான் ஷோல்டர் லைனை ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தையலுக்கான அளவு அதே மார்க் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கழுத்தோட கரெக்டான அகலம், அப்ப தையலுக்கான அகலம் இந்த பக்கம் மார்க் பண்ணணும். நீங்க இந்த பக்கம் மார்க் பண்ணிடக்கூடாது, இந்த பக்கம் மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஷோல்டர் ஜாயினிங்கும் இந்த சைடு 1/4 இன்ச். நெக்ஸ்ட் ஆம்கோல் கரெக்டான அளவு, அதுல இருந்து தையலுக்கான அளவு. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடலாம். தையலுக்கான அளவுகளை கரெக்டாக ஜாயின் பண்ணுங்க.
இது கரெக்டான அளவு. இது தையலுக்காக நம்ம விடுற அளவு கரெக்டாக இருக்கா? இது வந்து அவங்க கொடுத்துருக்கிறது ரவுண்ட் நெக் தான். ஸோ இந்த இடத்துல லைட்டாக உள்ளடக்கி இப்படி பெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பெண்ட் பண்ணும்போது கழுத்து நல்ல ஷேப் உங்களுக்கு அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கழுத்தோட அகலம் எவ்வளோ நம்ம வச்சிருக்கோம்னு பாருங்க. இது உயரம், இதுவும் தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோ, இதுவும் தையலுக்கான அளவு மார்க் பண்ணிக்கோ. ஸோ சமமாக நம்ம வச்சிடலாம். வச்சுட்டு இது ரெண்டாக மடித்து ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிட்டு கரெக்டாக நடு சென்டரில் மார்க் பண்ணிட்டு ஆம்கோல் ஸ்கேல் வச்சு யூஸ் பண்ணுங்க. பிகினர்ஸ் ரொம்ப யூஸ் ஆகும். ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்டாக இந்த இடத்துல அது டச் ஆகுற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு, இங்கே அந்த இடத்துல டச் ஆகுற மாதிரி வச்சுட்டு லைன் ட்ரா பண்ணிருங்க. இந்த மாதிரி ட்ரா பண்ணும்போது ஆம்கோலில் எந்தவித சுருக்கங்களும் வராமல் நீட்டாக இருக்கும். ஸோ கழுத்து நெக்கு எல்லாமே நம்ம குறிச்சாச்சு. இப்போ நம்ம பின் பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி பின் பக்கத்தை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சைடு வந்து மார்க் இருக்குங்க, அது நம்ம இன்னொரு சைடு மார்க் இருக்காது. ஸோ நம்ம தைக்கும் போது கரெக்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம மையெல்லாம் ஒரு அர்க்காத் கொடுத்துட்டோம் அப்படின்னா இந்த பக்கமும் நம்மளோட அர்க்காத் இருக்கும், மடிச்சு அடிக்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சைடும் கரெக்ட் ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு அர்க்காத், பின் பக்கம் நம்ம எடுத்தாச்சு. ஓகேங்களா? இந்த எக்ஸ்ட்ரா பீஸை அப்படியே நம்ம பட்டி பகுதிக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போகிறது கை. அப்போ கைப்பகுதி வந்து அதை அப்படியே ஆப்போசிட்ல போட்டுட்டு இதை நம்ம மடிச்சுக்கலாம். இதுலேயுமே பாருங்க ஏற்ற இறக்கம் எவ்வளோ இருக்குன்னு. ஸோ நம்ம அதை கரெக்டாக பார்த்து கட் பண்ணிட்டு இது பண்ணணும். அதை என்றைக்குமே பார்த்துக்கோங்க. அலைன்மெண்ட்டுக்காக கரெக்டாக விட்டுருக்கேன். இது தையலுக்காக. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கையோட உயரம், சின்ன கை தான்.
வச்சுட்டு கரெக்டான அளவில் ஒரு டாட் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அதே மாதிரியே கரெக்டான அளவில் ஒரு டாட், அவ்வளோதாங்க. இதை வந்து ஸ்கேல் வச்சு ஒரு லைன் ட்ரா பண்ணி, இது தையல் கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு, இது கரெக்டான அளவு, இது தையலுக்கான அளவு. இது அப்படியே ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்டாக நம்ம எந்த இடத்துல இந்த முடி போதோ அந்த இடத்துல இந்த மோனா ஜாயின் ஆகுற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு இதை அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிடுறோம். இவ்வளோதான். கையை வந்து அழகா நம்ம ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. சென்டர் பார்ட்டுக்காக இங்கே ஒரு அர்க்கம் கொடுத்துக்கோங்க. இது மடிச்சு தைக்கிறதுக்காக இங்கே ஒரு அர்க்கம். நம்ம ரெண்டா மடிச்சு போட்டதுனால இந்த இடத்துல ஒரு கட்டிங் கொடுத்துருங்க. ஓகேவா? கைப்பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம எடுக்க போறது கிராஸ் பீஸ். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பார்ட் இதுதான் நம்ம முக்கியமான இது. நம்ம கிராஸ் கட்டிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். எப்படி கிராஸ் கட்டிங் போடுறதுன்றத பார்க்கலாம். கிராஸ் கட்டிங்னா எப்படி போடுறது? ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெட்டின ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து எப்படி கிராஸ் கட்டிங் வைக்கலாம்னா, இது வந்து ஸ்ட்ரெயிட் கட்டிங் வச்சுக்கோங்க. இது அப்படியே நேராக நம்ம போட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நேராக எடுத்துருவோம். ஸோ இது கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ப்ளவுஸை வந்து இந்த மாதிரி கிராஸில் போடணும். கரெக்டாக அளவுகள் மாறாமல் ஷேப்பாக இருக்கிற மாதிரி போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி. இதுதான் ஃபுல் கிராஸ். இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி பிளவுஸை ஃபுல் கிராஸ்ல போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதுதான் வந்து ஃபுல் கிராஸ் அப்படியா? ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம லைனை ட்ரா பண்ணிடலாம். ஸ்கேல் வச்சு ட்ரா பண்ணுங்க பிகினர்ஸ். ஓகேங்களா? இதுதான் நம்ம கிராஸ் பீஸ் போட்டு எடுக்கிறதுக்கான ஈஸியான மெத்தட். அது அப்படியே நம்ம இந்த பெண்டிங் மட்டும் நம்ம சாப்பீஸ் வச்சு ட்ரா பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஷோல்டர் இந்த சைடு கழுத்து பக்கத்துல இருக்கிறது, அதுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் ஷோல்டர். நெக்ஸ்ட் இந்த கழுத்து பகுதியில ஸ்கேல் வச்சு ஒரு லைன்.
ஓகேங்களா? இது வந்து நம்ம கரெக்டாக துணி வச்சு மார்க் பண்ணி வருவோம். அவ்வளோதாங்க. ப்ளவுஸை போட்டு நான் ஃப்ரண்ட் பார்ட்டை போட்டு பேக் பார்ட்டை போட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கானது வரைஞ்சாச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும்னா எக்ஸ்ட்ராவாக இந்த இடத்துல நம்ம பிடிக்கிற ஒரு டாட்காக சைடில் மட்டும் ஒரு அரை இன்ச் தள்ளி ஒரு லைன் ட்ரா பண்ணி, ஓகேங்களா? இந்த மாதிரி. நெக்ஸ்ட் பாரு, கழுத்தோட அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டாங்கன்னா கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம எடுத்துடலாம். எப்பயுமே ஹூக் பண்ற பக்கம் பக்கம் தான் கழுத்தோட அகலத்தை வந்து நம்ம எடுக்கணும். கரெக்டாக ஷோல்டரை கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிட்டு கழுத்தோட அகலத்தை பாரு. இந்த மாதிரி இறக்கம் கொடுத்து கழுத்தோட அகலத்தை ஜாயின் கரெக்டாக வச்சுக்கோங்க. இது தையலுக்கான அளவை விட்டு நான் வச்சிருக்கேன். கரெக்டாக பாருங்க, தையலுக்கான அளவை விட்டு வச்சிருக்கேன். ஸோ இந்த இதில் அப்படியே பிடிச்சிக்கோங்க. கழுத்தை வந்து நகலாமல் பிடிச்சிட்டு இந்த வளைவை கரெக்டாக வச்சுட்டு கரெக்டான அளவு மார்க் பண்ணிக்கோங்க. தையலுக்கான 1/4 இன்ச்சு. நெக்ஸ்ட் நம்ம மார்க் பண்ண வேண்டியது வந்து டாட். ஓகேங்களா? ஃப்ரண்ட் பக்க டாட். ஃப்ரண்ட் பக்க டாட் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி மார்க் பண்ணணும். அந்த டாட் எவ்வளோ இன்ச்சு, எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து கரெக்டாக டாட்டையும் அந்த ஷோல்டரையும் மடித்து எடுத்துக்கணும். மடித்து எடுத்துட்டு ஷோல்டர்லேருந்து கரெக்டான அளவு ரொம்ப இழுத்துலாம் வைக்க வேண்டாம், நார்மலாக வைங்க. ஓகேங்களா? நார்மலாக வச்சாலே போதும். கரெக்டான அளவு, தையலுக்கான அளவு. எப்பயுமே இதை அளந்துட்டு எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு ஜஸ்ட் ஒரு கால்குலேட் மாதிரி பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. 13.5 இன்ச்சுன்றது கரெக்டான அளவு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதில் ஒரு லைனை ட்ரா பண்ணி இந்த ஸ்டைலில் கழுத்தையும் ட்ரா பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா சைடு இந்த மூக்கு பட்டிலாம் அளவு பட்டி அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அதெல்லாம் நான் வந்து என்றைக்குமே நான் அதை மென்ஷன் பண்ண மாட்டேன். நான் கரெக்டாக ஒரு 2 இன்ச் ரெண்டு சைடுமே. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த ஃப்ரண்ட் சென்டர் டாட் வர்றதை நீளத்தை குறிக்க தான் இதை நம்ம மார்க் பண்ணோம். இதை கரெக்டாக மார்க் பண்ணி இதுல இருந்து நம்ம அந்த வளைவு எடுக்கக்கூடாது. கரெக்டான அளவு எப்படின்னா அந்த கழுத்தோட அகலத்தை அளக்கணும். கழுத்தோட அகலம் 2.75 இன்ச் இருக்கு. அப்ப அதோட பிளஸ் 1 இன்ச் கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சிருக்கோமோ அதோட 1 இன்ச் ஆட் பண்ணி 2.75னா இப்போ இங்கே நம்ம ஆட் பண்ண வேண்டியது 3.75. இதில் தான் நம்ம கரெக்டான டாட் பிடிக்க வேண்டிய இடம். ஓகேங்களா? அதை நம்ம கரெக்டாக அந்த பெண்டிங் கொடுக்குறேன்.
இந்த இடத்துல நம்ம அந்த பெண்டிங் வந்து கொடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ அதை நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி எடுத்தாச்சு. முடிஞ்சிச்சு இல்லையா? சிம்பிளான ஒரு ஈஸியான ஃப்ரண்ட் பார்ட்டு கிராஸ் கட்டிங் பாருங்க, இழுத்தாலே தெரியும். தெரியுதா உங்களுக்கு? ரப்பர் மாதிரி தெரியுதா? இந்த மாதிரி இருக்கணுங்க கிராஸ். ஓகேங்களா? கழுத்து அடிச்சு திருப்பதெல்லாம் நம்ம அப்படியே அடிச்சு திருப்பிடுவோம். ஸோ வந்து அந்த தேவையில்லை, அந்த பீஸில் கிராஸ் பீஸில் நமக்கு தேவையில்லை. நெக்குக்கு பட்டி பகுதி மட்டும் ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளோட ஊக்குப்பட்டி, ஊக்குப்பட்டிக்காக இந்த பீஸ். இதில் வேற எதுவும் எக்ஸ்ட்ரா பீஸ் கழுத்து ஜாயின் பண்ணுற மாதிரி வந்துச்சு அப்படின்னா ஒட்டு கொடுக்கறதுக்கு நம்ம பீஸ் வச்சுக்கோம். இவ்வளோதாங்க நம்ம சிம்பிளான ஈஸியான மெத்தடில் கிராஸ் பீஸ்க்கான அளவு வச்சு நம்ம அழகாக வந்து ப்ளவுஸ் கட்டிங் போட்டாச்சு. இவ்வளோ ஈஸியான மெத்தட்லையும் யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. பட்டியோட அளவுகள்லாம் மார்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் மார்க் பண்ணாமல் நம்ம வந்து எவ்வளோ ஈஸியாக இந்த மாதிரி மார்க் பண்ணலான்றதுக்கானது தான் உங்களுக்கு. இப்போ இது வந்து லைனிங் ப்ளவுஸு. ஸோ நான் வந்து சாரியோட ப்ளவுஸை நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறேன். எடுத்து இதை வந்து அதில் போட்டு கட் பண்ணிக்க போகிறேன். இதுதான் சாரி. இதுதான் சாரி, சாரி ப்ளவுஸ். சாரியோட ப்ளவுஸை இதுதான் ப்ளவுஸு. ஸோ நம்ம அந்த ப்ளவுஸ் பீஸில் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் கரெக்டாக கெட்ட பக்கமும் கெட்ட பக்கமும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எந்த ஒரு பார்டரும் எதுவுமே இல்லை. ஸோ நம்ம நம்ம தேவைக்கு கரெக்டாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணிக்கோங்க. பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு, கை பட்டிக்கு மட்டும் நம்ம ஜாயின் கொடுக்குற மாதிரி வரும் அந்த இடத்துல.
எல்லாமே கட் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.